Hello friends, welcome to so happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? பருப்பு, அதாவது நூக்கல் வச்சு பருப்பு Sambar எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். 100 கிராம் ரேஷன் துவரம் பருப்பு. இதுக்கு 3 தக்காளி. டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. நான் மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்திருந்தேன். இப்போ நான் ஏற்கனவே ஒரு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு 2-3 தடவை கழுவுனா போதும். இப்போ தண்ணியை வடிச்சிட்ட பின்னாடி இதுக்கு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. 10 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. இது கூடவே விளக்கெண்ணெய், அதாவது பருப்பு கூட விளக்கெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நிறைய வேண்டாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. அதாவது பருப்பு முழுகி ஒரு இன்ச் அளவுக்கு உயரத்தில் தண்ணி இருக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு குக்கரை நான் வச்சுட்டேன். குக்கரில் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஒரு விசில் வரட்டுங்க. ஒரு விசிலே இது பருப்பு நல்லா வெந்து போயிடும். அதுக்குள்ளே நம்ம காய் கட் பண்ணிடலாம். அதுக்கு தக்காளி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இவ்வளோ நூக்கல் தேவையில்லை. இந்த குழம்புக்கு தேவையான ஒரு 3 நூக்கல் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நூக்கலை நல்லா தோல் சீவிருங்க. தோல் சீவி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக தோல் சீவிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு காய் அதிகமாக வேணாலும் நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கலாம். அதுக்குள்ளே பருப்பு வந்து விசில் வந்துருச்சு. அதனால் விசில் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், காயெல்லாம் சீவி எடுத்துட்டேன். இப்போ இதை கழுவிட்டு வந்துடலாங்க. கழுவி எடுத்துட்டேன். இதை ஒரு பவுல் எடுத்து உங்களுக்கு தேவையான பெருசாக வேணுமா பெருசாக, இல்லை சின்னதாக வேணுன்னா சின்னதாக சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அந்த மேல் காம்பையும் இந்த அடிப்பாகத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நான் கழுவிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு காயை நான் வந்து கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இது நல்லா இளங்காயாக இருக்குது. நீங்கள் பெருசாக கூட சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்து இந்த தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருந்தேன். இன்றைக்கி நான் புளி எதுவும் சேர்த்த போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான் வச்சு இந்த Sambar செய்ய போகிறேன். இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு உண்டான பாத்திரம் எடுத்துகிட்டு இந்த காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த காய் சேர்த்துட்டு இது கூடவே அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இது கொஞ்சமே மிக்சி கழுவி தண்ணி எடுத்து சேர்த்திக்கலாம். ஏன்னா காய் வேகணும் இல்லைங்களா, அதனால். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் போல் Sambar பொடி சேர்த்திக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம பருப்பு வெந்துருச்சு, அதனால் குக்கரை இறக்கி வச்சுட்டு அதில் தண்ணி இருக்குதான்னு பார்த்துக்குவோம். தண்ணி பார்த்திங்கன்னா இல்லை, கரெக்டாக இருக்குது, பருப்பு வெந்திருக்கு, தண்ணி இல்லை. இப்போ அடுப்பு பற்ற வச்சு இந்த காய் வேகிறதுக்கு வச்சிடலாம். தண்ணி கலந்து பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. பருப்பில் நிறையா தண்ணி இருந்ததுன்னா ஊற்றலான்னு பார்த்தேன், பருப்பில் தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் இப்போ காய் வேகட்டும்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஃபுல்லாக மூட வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக மூடி வைங்க. ஏன்னா இல்லைன்னா நுரைச்சி மெல்லி பொங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே காய் சீக்கிரம் வெந்துடும் நூக்கலை பொறுத்த வரைக்கும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா காய் வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், டக்குன்னு காய் வெந்துருச்சு. இப்போ நான் இந்த வந்து பருப்பெல்லாம் கடையெல்லாம் இல்லைங்க, ஏன்னா ரேஷன் பருப்புன்றதுனால நல்லா ஒரு விசிலே நல்லா வெந்துடும். அதனால் கடையில் உங்களுக்கு அப்படி பருப்பு கடைஞ்சி தான் பிடிக்கும்னா நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இந்த பூண்டு பருக்களும் நல்லா முழுசு முழுசாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு லைட்டாக மேஷ் பண்ணி விட்டாலே மேஷ் ஆகிடும். ஆனால் பருப்பு குழஞ்சி போய்டுன்றதுனால நான் வந்து மேஷ் பண்ணல, அப்படியே சேர்த்திக்கிறேன். இப்போ பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி விட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டு உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு போட்டிருக்களவே உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால் கொதி வரட்டும், மூடி வச்சிடலாங்க. அதே மாதிரி மூடி வைக்கும்போது கரெக்டாக மூடி வைங்க, இந்த மாதிரியே மூடி வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பொங்கி வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது ஒரு 2 நிமிஷத்தில் கொதி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வந்தோடனே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே குழம்பு சீக்கிரமாக வச்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப நேரம் டைமெல்லாம் எடுக்காதுங்க. இப்போ பாருங்கள், அந்த அதே அடுப்பில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன வாணலி வச்சுருக்கேன். வாணலி வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடேறினதும் கடுகு 1/4 டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டேன். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கூடவே பெரிய வெங்காயம் 1 ஒரு ரஃபாக கட் பண்ணி வச்சுருந்தேன் நீல வாக்கில், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வரட்டும். நல்லா கலர் மாறி வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கருகிடக்கூடாது, நல்லா செவக்க வதங்கணும். இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்திக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் நல்லா வறுத்து விடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து குழம்புல சேர்த்திக்க போகிறேன். அவ்வளோதாங்க, குழம்புல சேர்த்தியாச்சு. சூப்பராக கம கமன்னு வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக ஒரு கொத்து கொத்தமல்லி தலையை பொடியாக நறுக்கி சேர்த்துனீங்கன்னா அருமையான நம்மளுடைய பருப்பு நூக்கல் சாம்பார் ரெடிங்க. சூப்பராக ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.